அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, இந்த வீடியோ பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் ஃபோர் அண்ட் குரூப் டூக்கான சிலபஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அந்த சிலபஸ் சேஞ்சஸில் என்னென்ன பண்ணியிருக்காங்க, எப்படி இருக்குது என்னன்றதை அந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது மூலம் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? நம்ம தனி டெலிகிராம் டெலிகிராம் குரூப் வச்சுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். மார்னிங் ஐந்து மணிக்கு தமிழ் டெஸ்ட் போயிட்டு இருக்குங்க, லைவ் டெஸ்ட். ஈவினிங் நைன் தேர்ட்டிக்கு பொறுத்தவரையிலும் ஜிஎஸ் பார்த்து போயிட்டு இருக்கு, டென்த் புக்கு போயிட்டு இருக்கும். ஸோ அந்த டெஸ்ட்டையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம இதுக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் முதல்ல ஜிஎஸ் பொறுத்தவரையிலும் ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அதே seventy five question and twenty five questions தான் வந்து கொடுத்துருக்காங்க. பொதுவாக அதில் சொல்லப்படக்கூடிய கான்செப்ட் நம்மளுக்கு ஒன்று மட்டும் புரியுதுங்க. ஸோ மெயின்ஸுக்கு நோக்கி மெயின்ஸை நோக்கி நகர்த்துறா போல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளை வந்து இதில் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ அது நல்லாவே தெரியுது. ஓகேங்களா? சரி, நம்ம இருந்தாலும் ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னே வந்து பத்து யூனிட் நம்மளுக்கு இருந்தது. ஓகேங்களா? ஜென்ரல் ஸ்டடீஸ் பொறுத்தவரை நம்மளுக்கு பத்து யூனிட் பத்து யூனிட் இருந்தது. ஜென்ரல் சயின்ஸுங்க, அப்புறம் கரண்ட் இவெண்ட்ஸ் இருக்கும், ஜியாகிரஃபி, அப்புறம் ஹிஸ்ட்ரி இருக்கும், அப்புறம் இந்தியன் பாலிட்டி இருக்கும், அப்புறம் Indian economy, Indian national movement இருக்கும். எட்டாவது எயிட் எயிட் யூனிட் இருக்கும், ஒன்பதாவது யூனிட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தா பத்தாவது unit aptitude and mental ability வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து மொத்தமாக யூனிட் ஆறு முதல்ல பார்ட் ஏ பார்ட் பியா பிரிக்கிறாங்க. ஜென்ரல் ஸ்டடீஸை ரெண்டா பிரிக்கிறாங்க. அதாவது பார்ட் ஏ பார்ட் பியா வந்து பிரிக்கிறாங்க. ஸோ பார்ட் ஏ பார்ட் பியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஏல ஃபுல்லாக ஆறு யூனிட் தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஐயோ பரவாயில்லையே, ஆறு பத்து யூனிட்டா இருந்தது ஆறு யூனிட்டா குறைச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டோம்னா பண்ணுவோம், மகிழ்ச்சி அடைவோம். ஓகேங்களா? ஸோ மகிழ்ச்சியான விஷயம் தான், ஆறு யூனிட்டா குறைச்சிருக்காங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா current affairs current affairs வந்து தனி சிலபஸாக கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா, அந்த ரெண்டாவது சிலபஸ் வந்து எடுத்துடுறாங்க. சரி, நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்த்துன்னு போவோம். அப்போதான் நம்மளுக்கு இன்னும் கிளியரா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் எப்பவும் போல வந்து பார்த்தீங்கன்னா அலகு ஒன்று, ஓகேங்களா, யூனிட் வந்து ஒன்று ஜென்ரல் சயின்ஸ் தாங்க. ஓகேங்களா? ஆனால் இந்த முறை இவங்க ஒரு சிறப்பான விஷயம் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு முன்னே எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளோ எவ்வளோ கேள்விகள் கேட்போம் அப்படின்றத வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இவங்க எந்தெந்த சப்ஜெக்ட்ல எத்தனை கேள்விகள் கேட்கப்பட போறன்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் தான். சயின்ஸை பொறுத்தவரையிலும் ஐந்து கொஸ்டின்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த சிலபஸ் நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா சயின்ஸை பொறுத்தவரையிலும் so physics and chemistry biology சொல்லிட்டு தனித்தனியாக பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. ஸோ பிசிக்ஸ் டாபிக் தனியாக, கெமிஸ்ட்ரி டாபிக் தனியாக அண்ட் பயாலஜி டாபிக் தனியான்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாங்க. பிரிச்சு மூணு அதே வந்து மூணா பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? லாஸ்டா என்வால்மெண்ட் சயின்ஸ் வந்து லாஸ்டா மொத்தம் நாலு பிரிவா வந்து அந்த ஜென்ரல் சயின்ஸை கொடுத்துருந்தாங்க லாஸ்டா இருந்த சிலபஸ்ல. ஆனா இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இப்ப பொறுத்தவரையிலும் அதே தான் அந்த சிலபஸே தான். ஓகேங்களா? ஸோ அதே இடப்படை அடிப்படை கோட்பாடுகள், தனிமங்களும் சேர்மங்களும், அப்புறம் வந்து பார்த்தா காரங்கள், உப்புக்கள், பெட்ரோலியம் பொருட்கள் எல்லாமே அதே சிலபஸ் தாங்க. ஜிஎஸ் பொறுத்தவரையிலும் சிலபஸ்ல உள்ள இருக்கக்கூடிய டாபிக்ல எந்த சேஞ்சஸும் இல்லைங்க. ஓகேங்களா? என்ன பண்ணிருக்காங்க, அப்படியே மொத்தமா எடுத்து மெர்ச் பண்ணிருக்காங்க. ஸோ மெர்ச் பண்ணி என்ன பண்ணிருக்காங்க பாருங்க. சயின்ஸை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே இருந்த அதே டாபிக்ஸ் எல்லாமே இருக்கு. ஆனா ஐந்து கொஸ்டின் கேட்கப்படும் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லிட்டாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், ஏன்னா சுற்றுப்புற சூழல் அறிவியல் வரலும் லாஸ்ட் சிலபஸ்ல அப்படியே இருந்தது. இப்போ இதுல என்ன எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி. ஓகேங்களா? சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அதாவது அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம். இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் எழுதுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சப்ஜெக்ட் வந்து படிச்சுன்னு வந்திருப்பாங்க. ஸோ இப்போ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணி ஆகணும்? ஸோ சயின்ஸ்ல புதுசு புதுசாக கண்டுபிடிப்புகள் என்ன வருது, சயின்ஸ்ல என்ன டெவலப் ஆகுது, சயின்ஸ் எப்படிலாம் வந்து மாறுது, சயின்ஸ்ல என்னென்ன புது புது விஷயங்கள் வருது, யார் கண்டுபிடிக்கிறாங்க, எப்படி வந்து அடுத்த ஜென்ரேஷன் போகுதுன்றத நம்ம என்ன பண்ணணும், இதுக்கப்புறம் அப்டேட் இருக்கணும். அப்புறம் லாஸ்டா current affairs. ஓகே, நான் சொன்னேன் இல்லையா, யூனிட் டூன்றத current affairs தனியா வச்சிருந்தாங்க லாஸ்ட் சிலபஸ்ல. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அந்த யூனிட் டூ எடுத்துட்டாங்க. ஒவ்வொரு டாபிக்லயுமே லாஸ்ட் வேர்டு current affairs வச்சுட்டாங்க. இப்ப பாருங்க, சயின்ஸ்ல லாஸ்டா நடப்பு நிகழ்வுன்னு வச்சுட்டாங்க. அப்போ சயின்ஸ்ல நீங்க புக்கை மட்டும் படிச்சா போதாதுங்க, சயின்ஸ் சம்பந்தப்பட்ட புதுசா நிகழ்வுகள் என்ன நடக்குது, இப்ப எதனா ஒரு உயிர் கண்டுபிடிக்கப்படுது, இப்ப எதனா ஒரு புதுசா வந்து ஒரு பொருள் கண்டுபிடிக்கப்படுது, அப்ப அது எதனா அது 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 அதனோட சார்ந்து வருது, யார் கண்டுபிடிச்சாங்க, என்ன இது, அது அந்த டீட்டெயிலும் ஃபுல்லா என்ன பண்ணணும், இதில் கண்ட்ரோல் பண்ணிடுறாங்க. அப்ப current affairs இந்த சிலபஸோட சேர்த்து கொண்டு வந்துட்டாங்க. அப்ப current affairs இல்லைன்னு இல்லை, current affairs இருக்கு, அதை தனி யூனிட்டா நாங்க கொடுக்கல, நாங்க என்ன பண்ணிருக்கோம், இந்த சப்ஜெக்டா கூட சேர்ந்து அது சம்பந்தப்பட்ட current affairs கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அப்ப எப்பவும் போல ஜென்ரல் சயின்ஸ் அஞ்சு கேள்விகள் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஜென்ரல் சயின்ஸ் பொறுத்தவரை எத்தனைங்க, அஞ்சு கேள்விகள் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல ரொம்ப முக்கியமான கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டது வந்து, சார் இது வந்து அப்ஜெக்டிவ் டைப் தானே, இதனால வந்து சேஞ்சஸ் என்ன இருக்குமா அப்படின்னா, இல்லைங்க அப்ஜெக்டிவ் டைப் தான். ஓகேங்களா? அதுல எந்த சேஞ்சஸ் இல்லை, அப்ஜெக்டிவ் டைப்பை தான் வந்து என்ன பண்ண போறாங்க, கொண்டு போக போறாங்க. அதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா புவியியல். ஓகேங்களா? ஸோ செகண்ட் யூனிட்டை பொறுத்தவரையிலும் ஜியாகிரபி. ஸோ லாஸ்ட் டைமும் செகண்ட் யூனிட் வந்து current affairs இருந்திருக்கும், அதை தான் எடுத்துட்டாங்கன்னு சொன்னீங்களா. இப்போ என்ன பண்ணிருக்காங்க, மூணாவது யூனிட்டா இருந்த ஜியாகிரபி செகண்ட் யூனிட்டா மாறி இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ செகண்ட் யூனிட்ல வந்து என்ன சேஞ்சஸ் இருக்கா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஸோ இதுல எந்த விதமான சேஞ்சஸ் இல்லை, அப்படியே இருக்கக்கூடிய அனைத்து இதுகளையும் என்ன பண்ணிருக்காங்க, அப்படியே ஆட் பண்ணிருக்காங்க. ஆனா இதுல லாஸ்டா நடப்பு நிகழ்வுகள் அப்படின்ற வேர்டை வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. என்னதுங்க, நடப்பு நிகழ்வுகள் அப்படின்ற வேர்டு வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. அதே தாங்க. அப்போ இந்த கிளைமேட் சேஞ்ச், என்வால்மெண்ட் இதெல்லாமே ஆல்ரெடி இருந்தது தான். ஆனா ஜியாகிரபி சம்பந்தப்பட்ட இந்த நடப்பு நிகழ்வுகளை நீங்க என்ன பண்ணி ஆகணும், இதுக்கப்புறம் படிச்சாகணும். ஓகேங்களா? அந்த மழை பொழிவா இருக்கட்டும், அந்த புயல் உருவாகிறதா இருக்கட்டும், அப்போ மற்ற எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தா ஜியாகிரபி ஓரியன்டா நீங்க வந்து current affairs வந்து நீங்க என்ன பண்ணி ஆகணும், ஆட் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? அப்போ current affairs வந்து இதுலையும் சேர்த்துட்டாங்க. ஸோ ஜியாகிரபியை பொறுத்தவரையும் இதுலேயும் ஐந்து கேள்விகள் தான் கேட்கறாங்க. என்ன பார்த்தோம், சயின்ஸ்ல ஐந்து கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? அதுல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எத்தனை எத்தனை கொஸ்டின் கேட்போன்றது சொல்லல, பொதுவாக சயின்ஸ்ல அஞ்சு கொஸ்டின் அப்படின்றத வந்து சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்ன ஒரு பிசிக்ஸ்ல ஒன் டூ டூ, கெமிஸ்ட்ரியில ரெண்டு, பயாலஜியில் ரெண்டு, இல்லை பயாலஜியில் மூணு ஒன்று ஒன்று அப்படி தான் கேட்டு இருந்தாங்க. இப்போ எப்படி மாறுவாங்கன்னு தெரியாது. ஆனால் சயின்ஸை பொறுத்தவரைக்கும் அஞ்சு கேள்விகள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அடுத்து புவியியல் ஜியாகிரபியை பொறுத்தவரைக்கும் இதுலயும் ஐந்து கேள்விகள் கேட்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்க.
அடுத்து யூனிட் த்ரீ. யூனிட் த்ரீயை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் வரலாறு, அதாவது இந்தியன் ஹிஸ்டரி. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி யூனிட் ஃபோரா இருந்தது, இப்போ யூனிட் த்ரீயா வந்து மாறி இருக்குங்க. History and culture of India அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியாவின் வரலாறு மற்றும் பண்பாடு. ஓகேங்களா? ஸோ இதுல ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சிந்து சமவெளி நாகரிகம், குப்தாஸ், டெல்லி சுல்தான், முகல்சாஸ், மராத் மற்றும் சவுத் இந்தியன் ஹிஸ்டரி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருந்த சிலபஸ் தாங்க. ஓகேங்களா? தென்னிந்திய வரலாறு ஆகிய இருந்த சிலபஸ் தான். அப்போ பரவாயில்லப்பா, ஹிஸ்டரியில் வந்து ஏற்கனவே மூணு டேவா கொடுத்துருந்தாங்க. அதாவது கேரக்டர்ஸ் ஆஃப் இந்தியன் கல்ச்சர் எப்படி இருந்தது, யூனிட்டி ஆஃப் டைவர்சிட்டி எப்படி இருந்தது, லாங்குவேஜ் இதெல்லாம் எப்படி கொடுத்துருந்தாங்க, அப்புறம் இந்தியனோட செகுலர் ஸ்டேட்டா எப்படி இருக்கு அப்படின்றது எல்லாமே நம்ம என்ன பண்ணியிருந்தாங்க சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் இல்லை பரவாயில்ல பரவாயில்லப்பா அப்படின்னு நினைச்சா லாஸ்ட்டாக வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பார்ட்டியும் லாஸ்ட்டாக கொடுத்துட்டாங்க. அப்போ சிலபஸ்ல எந்த சேஞ்சஸுமே இல்லை. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்தியன் வரலாறு மற்றும் பண்பாடு, இந்திய தேசிய இயக்கம். ஓகேங்களா? ஏன்னா ஏற்கனவே ஏழாவது யூனிட்டா என்ன இருந்ததுங்க, இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் இருந்தது இல்லையா? அந்த இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் சிலபஸ் அப்படியே தூக்கி வந்து எதாவது கூட சேர்த்துட்டாங்க, ஹிஸ்டரியா கூட சேர்த்துட்டாங்க. ஏன்பா இது ஹிஸ்டரியா கூட தொடர்ச்சியா தானப்பா வருது, ஏமா நீங்க தனித்தனி யூனிட்டா வச்சுன்னு இருக்கீங்க, ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்ந்து படிச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டாங்க, ஹிஸ்டரியா கூட எடுத்து வந்து சேர்த்துட்டாங்க. ஓகேங்களா? அப்போ ஏழாவது யூனிட்டையும் இப்ப இருக்கக்கூடிய நம்ம ஹிஸ்டரி, ஓகேங்களா, ஹிஸ்டரியா இருந்த நான்காவது யூனிட்டையும் ஒன்னா சேர்த்து மூணாவது யூனிட்டா மாத்திட்டாங்க. ஓகேங்களா? அப்ப பத்து யூனிட் தான் படிக்க போறோம். ஆனா என்ன பண்ண போறோம், ஆறு யூனிட்னு சொல்லிட்டு படிக்க போறோம். இதான் நான் என்ன சொன்னேன் ஏற்கனவே, பருத்தி மூட்டை குடோன்ல இருந்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஏன் திமிங்கலம் பருத்தி மூட்டை குடோன்ல இருந்துக்கலாம் இல்லையா? அதே போலதாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க என்ன பண்றாங்க, இதை பொறுத்தவரையிலும் இதுல பத்து கேள்விகள். இதை பொறுத்தவரை என்னதுங்க, ஸோ பத்து கேள்விகள். ஆனா இதுல என்ன சிறப்புனா எவ்வளவு கேள்விகள் கேட்க போறோன்றதை நம்மளுக்கு சொல்லிட்டாங்க, அது சிறப்புங்க. ஸோ அப்போ Indian history and Indian national மூவ்மெண்ட்டை பொறுத்தவரையிலும் பத்து கேள்விகள் வந்து கேட்கறாங்க. ஸோ அப்போ அஞ்சு அஞ்சு கேள்விகளை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா அடுத்து இந்தியன் பாலிட்டி. ஸோ இந்தியன் பாலிட்டியை பொறுத்தவரையிலும் லாஸ்ட் சிலபஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது யூனிட்டா வந்து வச்சிருந்தாங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா அது நான்காவது யூனிட்டா மாறி இருக்கு. ஏன்னா current affairs வந்து போனதால நான்காவது யூனிட்டா வந்து மாறிச்சுங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியன் பாலிட்டியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இதுலயும் ஒரு வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா அழகா வந்து சேர்த்துட்டாங்க, நடப்பு நிகழ்வுகள். ஓகேங்களா? ஸோ ஹியூமன் ரைட்ஸ்ல இருந்து எல்லாமே வந்து இருந்ததுங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் அரசியல் கட்சிகளும் மற்றும் ஆட்சியல் முறைகளும். ஓகேங்களா? ரொம்ப முக்கியங்க. இந்த வேர்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, குறிப்பிட்டு லாஸ்டா வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த அரசியல் கட்சிகள் அதோட மாற்றங்கள் அதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத என்ன பண்ணணும், இந்தியன் பாலிட்டியை பொறுத்தவரை நம்ம வந்து பார்க்கணும். ஓகேங்களா? So political parties and political system வந்து தமிழ்நாடு அண்ட் இந்தியா, தமிழ்நாடு இந்தியாவிலும் இந்த பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்றத என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு இங்க வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இதுக்கப்புறம் இந்த அரசியல் சார்ந்த நிகழ்வுகளையும் அரசியல் சார்ந்த அந்த மூன்ஸையும் நம்ம என்ன பண்ணி ஆகணும், நம்ம சேர்த்து படிச்சாகணும். current affairs ல படிக்கிறாங்களோ அப்போ இங்கேயும் current affairs வந்து இந்தியன் பாலிட்டி சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மொத்தமாக அதில் பதினைந்து கேள்விகள் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இதுவரை நம்ம பார்த்ததுல இந்தியன் பாலிட்டியில் தான் பதினைந்து கேள்விகள் பல்காக கேட்குறாங்க. அப்போ நம்ம அதிகமாக எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னா இந்தியன் பாலிட்டிக்கு தான் வந்து அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஓகேங்களா? சூப்பருங்க.
அடுத்த பொறுத்தவரையிலும் யூனிட் ஃபைவ்ங்க. யூனிட் பொறுத்தவரையிலும் இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம். ஓகேங்களா? So Indian economy Indian economy and development administration Tamil Nadu. ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே இந்தியன் எக்கனாமி பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா அது ஆறாவது யூனிட்டா இருந்தது பழைய சிலபஸ்ல. அடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த development administration in India Tamil Nadu. Okay, இது வந்து ஒன்பதாவது யூனிட்டா இருந்ததுங்க. அப்ப இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஆறாவது யூனிட்டையும் ஒன்பதாவது யூனிட்டையும் ஒன்னா மெர்ச் பண்ணி எக்கனாமி அண்ட் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் அப்படின்றது சேர்த்து என்ன பண்ணிட்டாங்க, ஆறு ஒன்பது யூனிட் மிக்ஸ் பண்ணி ஐந்தாவது யூனிட்டா நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அப்போ இதுல பாருங்க, நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த ரிசர்வ் வங்கி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டங்கள் எல்லாமே நம்மளுக்கு இதுல கொடுத்துருக்காங்க. அடுத்து டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்தியாவில பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் வந்து நம்மளுக்கு அப்படியே கொடுத்துருக்காங்க. அதுலயும் எந்த சேஞ்சஸும் வந்து இல்லைங்க. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடோட அந்த எக்கனாமிக் க்ரோத் எப்படி இருக்கு, தமிழ்நாட்டில் வந்து என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது, தமிழ்நாட்டில் வந்து எஜுகேஷன் அண்ட் ஹெல்த் சிஸ்டம் வந்து எப்படி இருக்கு, இதெல்லாமே நம்மளுக்கு ஏற்கனவே இருந்தது தான். கல்வி மற்றும் நலவாழ்வு முறைகள், தமிழ்நாட்டோட புவியியல் கூறுகள்லாம் எப்படி இருக்கு, எக்கனாமிக் க்ரோத் வந்து பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு எல்லாமே கொடுத்துட்டாங்க. இது வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமா தமிழ்நாடோட அரசு திட்டங்கள், தமிழ்நாட்டோட அரசு திட்டங்கள்லாம் எந்த திட்டங்கள் கொண்டு வராங்க. அப்போ இதுக்கப்புறம் நீங்க தமிழ்நாடோட அரசு திட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து கிறிஸ்டல் கிளியரா நீங்க என்ன பண்ணி பார்த்தாகணும். ஏன்னா ஒரு வேர்டை வச்சுட்டாங்க தமிழ்நாட்டோட அந்த அரசியல் திட்டங்கள். ஏன்னா இதுக்கு முன்ன வரணும் எக்கனாமிக் க்ரோத் மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. தமிழ்நாட்டோட ஜியாகிரபி அண்ட் எக்கனாமிக்கல் க்ரோத் எப்படி இருக்கு அப்படின்றத நம்மளுக்கு கேட்டிருந்தாங்க. எஜுகேஷன் ஹெல்த் சிஸ்டம் வந்து எப்படி இருக்கு அப்படின்றத தான் டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்தியாவில் ஓல்டு சிலபஸ்ல இருந்ததுங்க. ஆனா இப்ப என்ன பண்ணிருக்காங்க, தான் நலன்சார் அரசு திட்டங்கள், அதாவது தமிழ்நாடு வெல்ஃபேர் கவர்மெண்ட் கொண்டு வரக்கூடிய அந்த என்னென்ன இஷ்யூஸ் கொண்டு வராங்க, என்னென்ன டிஃப்ரெண்ட் மக்களுக்காக கொண்டு வராங்க அப்படின்றத நம்ம பற்றி ஆகணும். அடுத்து வந்து current affairs. ஓகேங்களா? ஸோ தற்போதைய சமுதாய பொருளாதார பிரச்சனைகள், நடவடிக்கைகள், ஓகே, நடப்பு நிகழ்வுகள். ஸோ அப்போ இதை சார்ந்து நடப்பு நிகழ்வுகள் என்ன நடக்குது, இந்தியன் எக்கனாமிக் சார்ந்து நடப்பு நிகழ்வு என்ன நடக்குது, தமிழ்நாடோட அந்த எக்கனாமிக் லெவல் சார்ந்து தமிழ்நாடோட அந்த வளர்ச்சி சார்ந்து எக்கனாமிக் current affairs என்ன நடக்குதுன்றது நம்ம என்ன பண்ணுவோம் பார்த்தாகணும். ஓகேங்களா? அப்போ இது இந்த current affairs இந்த ஸ்கீம்ஸ், ஓகேங்களா, வெல்ஃபேர் ஸ்கீம்ஸும் வந்து இதில் புதுசாக வந்து சேர்த்துருக்காங்க. அது நம்ம நல்லா வந்து கிளியராக பார்த்தாகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஆறு, நான் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ ஆறு யூனிட் தான் மாற்றிருக்காங்க அப்படின்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நம்மளுக்கு வந்து ஆறாவது யூனிட்டாக எது இருக்குன்னு நம்ம வந்து பார்த்தோம். நம்மளுக்கு வந்து இந்தியன் எக்கனாமி இருந்தது. இப்போ ஆறு ஒன்பது சேர்த்து அஞ்சா மாற்றிட்டாங்கன்னு நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு மற்றும் மரபு, அரசியல் இயக்கங்கள். ஓகேங்களா? தமிழ்நாடு வரலாறு மற்றும் பண்பு மரபு. ஓகேங்களா? History, culture and heritage and socio political movements of Tamil Nadu unit eight. ஓகேங்களா? இது முன்ன என்னவா இருந்திருக்கும், யூனிட் எயிட்டா இருந்ததுங்களா? அப்படியே அந்த யூனிட் எயிட் கட் பண்ணி வந்து என்ன பண்ணிடுறாங்க, இங்க யூனிட் சிக்ஸா வந்து வச்சிடறாங்க. ஓகேங்களா? அதே அப்போ ஒன்பது யூனிட் என்ன பண்ணிருக்காங்க, கன்வெர்ட் பண்ணி ஆறு யூனிட்டா மாத்திருக்காங்க, மெர்ச் பண்ணிருக்காங்க, வேற எதுவுமே இல்லைங்க. ஓகேங்களா? அப்ப மெர்ச் பண்ணதால நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆறு யூனிட்டா வந்து குறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது யூனிட்டை வந்து எடுத்துட்டாங்க, current affairs எடுத்துட்டு ஒவ்வொரு சிலபஸ்லயும் லாஸ்ட் வேர்ட்ல current affairs ஆட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ சயின்ஸ்ல current affairs, அடுத்து ஜியாகிரபில current affairs, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டில current affairs, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபைவ் ஆன Indian economy and unit nine ஏற்கனவே படிச்சுன்னா டெவலப்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு, அதுல current affairs. ஸோ அப்போ current affairs வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த நாலு டாபிக் ஓரியன்டா தான் current affairs கேட்போம் அப்படின்றத தெளிவுபடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கு முன்ன பொறுத்தவரையிலும் current affairs வந்து பார்த்தீங்கன்னா மூணு பார்ட்டா கொடுத்துருப்பாங்க. ஸோ நிறைய இருக்கும், எப்படிலாம் வந்து எந்த இடத்தெல்லாம் கேட்போம் அப்படின்றது. ஸோ டெய்லி ஈவெண்ட்ஸ் என்ன நடக்குது, national symbols, sports, books and authors, political parties, political system of Tamil Nadu, India, இந்த மாதிரி நிறைய வந்து இது இருக்கும். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிலாம் வந்து current affairs தான் இருக்கும். அது எல்லாத்தையும் மொத்தமாக தூக்கி வந்து என்ன பண்றாங்க, இங்க வந்து எக்கனாமிக் இஷ்யூனா எக்கனாமிக்ல போய் பார்த்துரும். அதே சிலபஸ் தான், ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் தனித்தனியாக அந்தந்த யூனிட்ல வந்து current affairs current affairs கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு பத்து யூனிட் அப்படின்னு சொல்லாம நம்மளுக்கு ஆறு யூனிட் தான்பா, ஆனா நான் உள்ள வச்சுட்டேன்பா அப்படின்றத வந்து சொல்றாங்க. வேற எதுவும் இல்லைங்க. ஓகேங்களா? அப்போ ஆறு யூனிட்டை பொறுத்தவரை நம்மளுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் நான் கிளியரா சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஜென்ரல் சயின்ஸ், அதுல அஞ்சு கொஸ்டின்ஸ் தான் கேட்கறாங்க. ரெண்டாவது யூனிட்டை பொறுத்தவரையிலும் ஜியாகிரபி, ஜியாகிரபியை பொறுத்தவரையிலும் அதுக்கு ஐந்து யூனிட் தாங்க கேட்கறாங்க. அடுத்து இந்திய தேசிய இயக்கமும் ஹிஸ்டரி, இது ரெண்டும் சேர்த்து பத்து கேள்விகள் கேட்கறாங்க. அதிகமான நம்ம கேள்விகள் கேட்கப்படுது பதினைந்து கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டில இருந்து கேட்கறாங்க. அடுத்து எக்கனாமிக்ஸ் அண்ட் யூனிட் நைனே ஒன்னா சேர்த்திருக்காங்க. இதுல மட்டும் இருபது கேள்விகள் வந்து கேட்கப்படுது. அடுத்து யூனிட் எயிட்டை யூனிட் சிக்ஸா வந்து மாத்திருக்காங்க. இருபதுல இருபது கேள்விகள் கேட்கப்படுது. அப்ப இதுல மேஜரா அதிகமான கேள்விகள் கேட்கப்படுது யூனிட் எயிட் அதிகமா இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்தியன் பாலிட்டி, ஏன்னா யூனிட் எயிட்ல டுவெண்ட்டி கொஸ்டின், யூனி இந்தியன் பாலிட்டில பிப்டீன் கொஸ்டின். ஏன்னா இது ரெண்டுமே ஒரே ஒரு சப்ஜெக்ட் தான். அப்போ ஒரே ஒரு டாபிக்ல இருந்து முப்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து கேட்கப்படுதுங்க. ஓகேங்களா? அப்ப இந்தியன் பாலிட்டியும் யூனிட் எயிட்டுமே முப்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்கப்படுது. இந்தியன் எக்கனாமியும் யூனிட் நைனையும் சேர்த்து இருபது கொஸ்டின். ஓகேங்களா? அப்ப பத்து பத்து கொஸ்டின் அது பிரியுது. அடுத்து ஹிஸ்டரியும் ஐஎன்சியும் சேர்த்து பத்து கொஸ்டின், அப்போ அஞ்சு அஞ்சு கொஸ்டின் அது பிரியுது. அடுத்து ஜியாகிரபி ஒரு அஞ்சு கொஸ்டின், சயின்ஸ் ஒரு அஞ்சு கொஸ்டின். ஓகேங்களா? மொத்தமா பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சு, மீதி ஒன்று, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எழுபத்தி ஐந்து கேள்விகள். ஓகேங்களா? அப்போ செவன்டி ஃபைவ் கொஸ்டின் ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருந்து தான் வந்து கேட்கறாங்க. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு அதிகமா நம்ம வந்து ஃபோர்ஸ் அதிகமா நம்ம வந்து படிக்க வேண்டிய பாடம் எதுனா யூனிட் எயிட் நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்தாகணும். அடுத்து இந்தியன் பாலிட்டி, இது ரெண்டும் நீங்க இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஸ்கோர் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? சரிங்க சரிங்க. இப்போ இதுல சார் இது ஓகே சார், இப்போ பார்ட் ஏ தான் சொல்லியிருக்கீங்க, ஜிஎஸ்ல பார்ட் பி இருக்கும் இல்லையா அப்படின்னா ஆமாங்க, பார்ட் பி தனியா இருக்குங்க. ஸோ பார்ட் பியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனியா பிரிச்சிருக்காங்க பாருங்க. திறனறி மனக்கணக்கு மற்றும் நுண்ணறிவு, திறனறி மனக்கணக்கு மற்றும் நுண்ணறிவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்காங்க பிரிச்சிருக்காங்க. Aptitude and mental ability test. So last time சிலபஸை பொறுத்தவரையிலும் நாலு பார்ட்டா பிரிச்சிருப்பாங்க. So simplification, percentage and H C F and H L C M வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டா ஒன்றா கொடுத்துருப்பாங்க. ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் வந்து ரெண்டா கொடுத்துருப்பாங்க. அப்புறம் simple interest, compound interest, volume and area, time and ஒர்க்லாம் தேர்ட்ல கொடுத்துருப்பாங்க. அப்புறம் லாஜிக்கல் ரீசனிங். ஓகேங்களா? இதுல இதை ரெண்டா பிரிச்சிருக்காங்க பாருங்க. இது ஃபுல்லா வந்து ஃபோரா கொடுத்துருப்பாங்க. இதுக்கு முன்னால் மூணு கொடுத்துருந்தாங்க. இப்போ இங்க ரெண்டே ரெண்டா தான் பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? அதை ரெண்டே ரெண்டு யூனிட்டா தான் வந்து என்ன பண்றாங்க மேக்ஸை பொறுத்தவரையிலும் பிரிக்கிறாங்க பார்ட் பி. ஓகேங்களா? இதுல தெளிவா கொடுத்துட்டாங்க இருபத்தி ஐந்து கேள்விகள் வந்து கேட்க போறோம் அப்படின்றத. அதுல பதினைந்து கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா திறனறி. திறனறி என்னதுங்க? ஆப்டிடியூட். ஆப்டிடியூட்ல இருந்து நம்மளுக்கு என்ன பண்றாங்க பதினைந்து கேள்விகளும், மென்டல் எபிலிட்டி அதாவது ரீசனிங். ஓகேங்களா? ஸோ ரீசனிங்ல இருந்து நம்மளுக்கு என்ன பண்றாங்க பத்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்க பார்த்தா நம்மளுக்கு வந்து சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? சரி, இதுல சிலபஸை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா இதுல நம்மளுக்கு வந்து குறைஞ்சிருக்குன்னு தாங்க சொல்லலாம். மேக்ஸை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா ஏன்னா டைம் அண்ட் ஒர்க் வந்து நம்மளுக்கு வந்து இப்போ கொடுக்கல. ஓகேங்களா? ஸோ டைம் அண்ட் ஒர்க் பொறுத்தவரையிலும் எஸ் கொடுத்துருக்காங்க. சிம்பிளிஃபிகேஷன், ஸோ சிம்பிளிஃபிகேஷன் லாஸ்ட்டாகவும் இருந்தது, அதுவும் கொடுத்துருக்காங்க. விழு பர்சன்டேஜ் அதுவும் லாஸ்ட்டாக இருந்தது, அதையும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஹெச்சிஎஃப் அண்ட் எல்சிஎம் அதுவும் லாஸ்ட்டாக இருந்தது, அதையும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்புறம் ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷன் இதுவும் இருந்ததுங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அதுவும் ஆல்ரெடி இருந்தது தான். Volume and time and work. ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் பியில் நம்மளுக்கு வந்து தெளிவாகவே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இதில் வந்து பெருசாக சிலபஸ்ல எந்த சேஞ்சஸும் இல்லைங்க, அப்படியே இருந்ததான் மொத்தமாக மெர்ச் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். அங்கே ஒரு தனித்தனியாக கொடுத்ததை மொத்தமாக மெர்ச் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக சேர்த்து எத்தனை கேள்விகள் கேட்கப்படும் சொல்லியிருக்காங்க, பதினைந்து கேள்விகள் வந்து கேட்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் அடுத்து இந்த காரணவியல், அதாவது காரணவியல் ரீசனிங்கை பொறுத்தவரைக்கும் பத்து கொஸ்டின். இதுலேயே லாஜிக்கல் ரீசனிங் இருந்தது ஆல்ரெடி, கரெக்ட் தான். பதில் பசில்ஸ் இருந்தது, புதிர்கள் இருந்தது, பகடியும் லாஸ்ட் சிலபஸ்ல இருந்தது, டைஸ் இருந்தது, கரெக்ட் தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காட்சி காரணவியல் விஷுவல் ரீசனிங்கும் வந்து லாஸ்டா இருந்ததுங்க. ஆல்பா நம்பரிங் ரீசனிங்கும் வந்து எண் எழுத்து காரணவியலும் இருந்தது, நம்பர் சீரியஸும் இருந்தது. அப்போ இந்த மேக்ஸில் வந்து எந்த விதமான சேஞ்சஸுமே இல்லை, அப்படியே தூக்கி எடுத்து வந்து என்ன பண்ணியிருக்காங்க நம்மளுக்கு வந்து அது பார்ட் பியா வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா சிலபஸை வந்து மெர்ச் பண்ணி நம்மளுக்கு வந்து ஆறு யூனிட்டா நம்மளுக்கு குறைச்சா போல ஒரு தோரணை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஆனா ஜிஎஸ்ஐ பொறுத்தவரையிலும் நம்மளுக்கு எந்த விதமான பெரிய சேஞ்சஸ் எதுவுமே இல்லை, புதுசா ஆட் தான் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? current affairs word add பண்ணியிருக்காங்க. அப்புறம் சின்ன சின்ன வார்த்தைகள் வந்து ஒவ்வொரு சிலபஸ்லயும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, இந்த நலன்சார் திட்டங்கள், ஓகேங்களா, தமிழக அரசோட நலன்சார் திட்டங்கள் வந்து நம்ம இது பண்ணி ஆகணும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து படிச்சாகணும். இங்க வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி யூனிட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இது மெயின்ஸ்ல படிச்சிருந்தவங்க இங்க யூனிட்டுக்குள்ளே நம்ம போகிறோம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி படிச்சு போறோம். இதுனா current affairs science and technology தனி டாப்பிக்காக கொடுத்துருந்தாங்க. இங்க எடுத்து வந்து என்ன பண்ணிட்டாங்க, அது இங்க எடுத்து வந்து சேர்த்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி சாரி ஜியாகிரபிலையும் வந்து current affairs லாஸ்ட்டாக வந்து சேர்த்துருக்காங்க. ஜியாகிரபிலையும் current affairs வந்து லாஸ்ட்டாக வந்து சேர்த்துட்டாங்க. ஸோ அதுலேயும் current affairs என்ன சொல்லிட்டாங்க, ஸோ லாஸ்ட்டாக வந்து அந்த புவியியலோட அந்த எப்படி இருந்தது, ஜியாகிரபி ஆஃப் லேண்ட்மார்க்ஸ், ஜியாகிரபியோட லேண்ட்மார்க்ஸ்லாம் வந்து எப்படி இருந்தது, எங்கே இருந்தது அப்படின்றது எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க, இதில் வந்து புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை அப்போ நம்ம என்ன பண்ணி ஆகணும், current affairs பொறுத்தவரையிலும் நம்ம science science and technology and geography ஓரியன்டாக படிச்சாகணும். அப்புறம் இந்தியன் பாலிட்டி ஓரியன்டா தமிழ்நாடோட அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட சிஸ்டம்ஸ் எப்படி டெவலப் ஆகுது, தமிழக பார்ட்டி பார்ட்டி சிஸ்டம் எப்படி ரன் ஆகுதுன்னு நம்ம current affairs ல ஆட் பண்ணி படிச்சாகணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Indian economy and unit nine இதுலேயும் சேர்த்து நம்ம current affairs இந்தியன் எக்கனாமி பொறுத்தவரையிலும் எக்கனாமிக்ஸ்ல என்னென்ன இஷ்யூஸ் வந்து கரெக்டாக நடக்குது, எக்கனாமிக்ஸ்ல எப்படி டெவலப் ஆகுது இந்தியா அண்ட் தமிழ்நாடு, அதை நம்ம கண்டிப்பாக வந்து படிச்சாகணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் நைன், யூனிட் நைனை பொறுத்தவரையிலும் அதை நான் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டேன், தமிழ்நாடோட அந்த டெவலப்மெண்ட் எப்படி இருக்கு, ஓகேங்களா? ஸோ அப்போ எப்படிலாம் வந்து நடைபெறுது அப்படின்ற எல்லாமே நம்ம என்ன பண்ணியாகணும். இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா என்ன கரண்ட் இவெண்ட்ஸ்ல இருந்த சிலபஸோட டாபிக்ஸ் தாங்க, அதை தனித்தனியாக பிரிச்சு கொடுத்துருக்காங்க, வேற எதுவுமே இல்லை. ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படின்றது current affairs ல தனி டாபிக்கா இருந்திருக்கும், அதை சயின்ஸ்ல இருந்து வந்து சேர்த்துட்டாங்க. எக்கனாமிக் இஷ்யூஸும் தனியா இருந்திருக்கும், ஜியாகிரபிக்கல் லேண்ட்மார்க்ஸும் தனியா இருந்திருக்கும், அதே இடத்துல வந்து ஜியாகிரபில சேர்த்துட்டாங்க. அடுத்து Indian government and political parties of Tamil Nadu and Indian தனி டாபிக் current affairs ல ரெண்டாவது யூனிட்ல இருந்திருக்கும் லாஸ்ட் சிலபஸ்ல. அதே எத்தனை வந்து இப்போ எங்க சேர்த்துறாங்க? இந்தியன் பாலிட்டில சேர்த்துறாங்க. அப்போ ஏற்கனவே அந்த சிலபஸை கரண்ட் இவெண்ட்ஸை பிரிச்சு அங்கங்க எந்தெந்த சிலபஸ்ல சேர்க்கணுமோ அந்தந்த சிலபஸ்ல சேர்த்துறாங்க. அப்ப கரண்ட் அஃபேர்ஸும் அதே சிலபஸ் அப்படியே தான் இருக்கு, எந்த விதமான சேஞ்சஸும் இல்லை. ஓகேங்களா? அப்ப நம்ம ஏற்கனவே படிச்ச அதே விஷயங்கள் தான் படிக்க போறோம். ஆனா இப்போ தனித்தனி யூனிட்டா பிரிச்சு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதை பொறுத்து நம்மளுக்கு எத்தனை கொஸ்டின் கொடுத்துட்டாங்க, அதுதான் நம்மளுக்கு இப்போ மிக சிறப்பான விஷயம். அது நம்மளுக்கு இப்போ முக்கியமா வந்து பார்த்தோம்னா நாற்பத்தி நாற்பது ஐம்பத்தைந்து கொஸ்டின்ஸை பொறுத்தவரையிலும் நம்ம unit four five and six இதிலே அடங்கிடுதுங்க. Unit four and five six பொறுத்தவரையிலும் இதில் நாற்பது ஐம்பத்தி ஐந்து கேள்விகள் வந்து அடங்கிடுது. அதுக்கப்புறம் ஹிஸ்டரியும் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டும் ஒரு பத்து கேள்விகள். ஸோ ஜியாகிரபியும் சயின்ஸும் மட்டும்தான் ஐந்து ஐந்து கேள்விகளாக வந்து கேட்கப்படுது. ஓகேங்களா? அப்போ நம்ம இதை இதை நோக்கி நம்ம கண்டிப்பாக படிச்சோம்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணலாம், அடிச்சலாம். எனக்கு பொறுத்தவரையிலும் இதில் எந்த விதமான சேஞ்சஸ் இல்லைங்க, பெருசாக ஒரு சேஞ்சஸ் இல்லை. நீங்கள் எப்பவும் படிக்கிற போல ஜிஎஸ் பார்ட்டை நீங்கள் எஃபர்ட் போட்டு தான் ஆகணும். ஸோ அது கண்டிப்பாக வந்து இது பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ அப்போ அது ஜிஎஸ்ஸை பொறுத்தவரையிலும் நீங்கள் கண்டினியூ பண்ணுறதை அப்படியே கண்டினியூ பண்ணிங்க. ஆனால் தமிழை பொறுத்தவரையிலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தமிழை நம்ம பார்த்து தாங்க ஆகணும். ஸோ தமிழை நம்ம தனி வீடியோவாக வந்து பார்க்கலாம். அதில் நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு யூனிட்டையும் ஒவ்வொரு வேர்டும் அதில் என்ன இருக்குன்றதை நம்ம தனியாக பார்த்தாகணும். தமிழை பொறுத்தவரையிலும் அது தனியாக பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஜிஎஸ்ஸை பொறுத்தவரையிலும் இப்போ ஒரு ஐடியா வந்து கிடைச்சிருக்கும். எதை என்ன ஒரு ஆறு யூனிட்டாக மாற்றிருக்காங்க, எப்படி மாற்றிருக்காங்க, எதில் எதை ஆட் பண்ணியிருக்காங்க, எப்படி பிரித்து எல்லாத்தையும் தனித்தனியாக போட்டிருக்காங்கன்றது நம்மளுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ இதனால வந்து நம்மளுக்கு என்ன ஆக போகுது அப்படின்னா எந்த விதமான சேஞ்சஸ் இல்லை, நம்ம படிக்க தான் போகிறோம். அதே செவன்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ், அதே டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ், அதே ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் தான். ஆனால் இப்போ அவங்களே வந்து எதாவது எவ்வளோ கேள்விகள் கேட்க போறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தாம் வகுப்பு தரம் அப்படின்றதான் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வரலும் எஸ்எல் ஸ்டாண்டர்ட் தான் ஜிஎஸ் பொறுத்தவரையிலும் கேட்டுன்னு இருக்காங்க. ஒரு சில டாபிக் தான் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் டுவெல்த்து போகிற போல இருக்கும். ஸோ அது நம்ம எப்பவும் படிக்கிற போல அதை நம்ம கண்டினியூ பண்ணிப்போம். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக வந்து ஜிஎஸ் பார்ட் வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். ஸோ ஜிஎஸ் நம்ம ஆல்ரெடி புக் வைஸாக நம்ம டெஸ்ட் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி சிக்ஸ்த் புக்ல இருந்து இப்போ டென்த் புக் வரை நம்ம வந்து வந்துட்டோங்க. ஓகேங்களா? ஸோ டென்த் புக்கு முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த லெவன்த் டுவெல்த் புக்கு நம்ம எப்போ போல ஜிஎஸ் பார்ட்டை பார்த்தலாம். ஸோ தமிழை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோ ஒன்றும் பொறுமையாக தெளிவாக பார்க்கலாம். ஸோ thank you guys. நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கூட ஷேர் பண்ணுங்க, கூடவே பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ மார்னிங் ஐந்து மணிக்கு நடக்கிற லைவ் டெஸ்ட்டை கலந்துங்க. ஈவினிங் நைன் தேர்ட்டிக்கு நடக்கிற புக் வைஸாக கிடக்கூடிய ஜிஎஸ் டெஸ்ட்டையும் வந்து கலந்துக்குங்க. Thank you guys.